எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளே,
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா.
சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டாச்சுமா.
சரி, நாம் எல்லாரும் வந்து இப்போ ஒரு விளையாட்டு விளையாடலாமா?
எஸ் மா.
இப்ப யாரெல்லாம் விளையாட வர போறீங்க?
நாமா.
இருங்க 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 இருங்க. இப்போ நான் சொல்றவங்க மட்டும் வாங்க, அடுத்த விளையாட்டுக்கு மத்தவங்க எல்லாம் நான் கூப்பிடுறேன், சரியா? யார கூப்பிடலாம்? உம் சாம்லி வரீங்களா? வாங்க. விதுலா வாங்க. அப்புறம் யாரு? ராகினி வாங்க.
பிரித்திகா.
பிரதீக்ஷா பிரித்திகா வாங்க.
அது நான் வரேன்.
இருங்க இருங்க, அடுத்தது கூப்பிடுறேன்.
இங்க வா.
ஆஹ் சயான் வரீங்களா? வாங்க வாங்க வாங்க, நில்லுங்க. இப்போ நம்ம விளையாட்ட ஆரம்பிக்கலாமா? இப்போ நான் வந்து ராகினிக்கு ஒரு யானை பொம்மை கொடுக்க போறேன். அடுத்தது யாரு? பிரித்திகாவுக்கு ஒரு வண்ணத்து பூச்சி பொம்மை கொடுக்க போறேன். அப்படியே கையில வச்சிருங்க. சரி, இப்போ நம்ம என்ன விளையாட போறோம்னு தானே பாக்குறீங்க? விளையாடலாமா? சரி சரி, நீங்க ஒரு பாட்டு பாடுறீங்களா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் செய்வாங்க. பாட்டு பாடுவாங்க, ஆட்டம் ஆடுவாங்க. இதுதான் இப்ப நம்ம விளையாட்டு. ம் சரியா? இப்ப சாம்லி ஒரு பாட்டு பாடுறீங்களா? பாடுங்க.
அ ஆ சொல்லலாம், அவல் பொரி தின்னலாம். இ ஈ சொல்லலாம், இட்லி வடை தின்னலாம். உ ஊ சொல்லலாம், உருண்டை வடை தின்னலாம். ஏ ஏ சொல்லலாம், எள்ளுருண்டை தின்னலாம். ஐ சொல்லலாம், ஐஸ்கிரீம் தின்னலாம். ஓ ஓ சொல்லலாம், ஓம பொடி தின்னலாம். ஔ சொல்லலாம், அவுடதாம் குடிக்கலாம்.
அப்பா, சாம்லி எவ்வளவு அழகா பாடுறாங்க. இந்த பாட்டு நல்லா இருக்கா? பாட்டு நல்லா இருக்கா? சரி, சாம்லி வந்து இப்ப நம்மளுக்கு பாட்டு பாடிட்டாங்க. விதுலா என்ன பண்ண போறீங்க?
டான்ஸ் ஆட போறாங்க.
டான்ஸ் ஆட போறாங்களா? சரி, விதுலா நமக்காக ஒரு ஆட்டம் ஆடுவாங்க. ஆடலாமா விதுலா? ஆடுங்க. ஆஹ் இன்னும் நல்லா ஆடுங்க.
இன்னும் கொஞ்ச நேரம் ஆடுங்க, வேற வேற மாதிரி. ஆ ஆஹா, விதுலா எவ்வளவு நல்லா ஆடுறாங்க, அழகா ஆடுறாங்க இல்லையா? நீங்களும் ஆடுவீங்களா? ஆடுவீங்களா? ஆ, இங்க இங்க வந்து நின்னுக்கோங்க. நீங்க என்ன வச்சிருக்கீங்க பிரித்திகா?
பட்டர்ஃப்ளை.
பட்டர்ஃப்ளையா? வண்ணத்து பூச்சி வச்சிருக்காங்க. அழகா இருக்கா அவங்க வச்சிருக்கிற வண்ணத்து பூச்சி? சரி, ராகினி என்ன வச்சிருக்காங்க? சரி, இப்போ நான் கேக்குற கேள்விக்கு நீங்க சொல்லணும். பாட்டு பாடியது யார்? அழகா சொன்னீங்க, அழகா சொன்னீங்க, சிறப்பு. சாம்லி போய்க்குங்க. அடுத்தது சயான், நீங்க என்ன பண்ண போறீங்க?
தொடுத்து பிடிக்க போறேன்.
துரத்தி பிடிக்க போறீங்களா? யார பிடிக்க போறீங்க?
உங்களை.
என்னவா? ஐயோ, இன்னைக்கு நான் தான் சிக்கனா. சரி புடிங்க. புடிச்சிட்டாங்க. சயான் என்ன புடிச்சிட்டாங்களா? சரி சரி. துரத்தி விளையாண்டது யார்? சயான் தான் விளையாண்டாங்க. சிறப்பு சிறப்பு சிறப்பு, போங்க. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போறோம்? உம் இப்ப நான் காமிக்கட்டுமா? இது என்ன? இலை. இது என்ன? சரி, இப்ப பாருங்க, நல்லா பாருங்க. இந்த இலை இருக்கு இல்லையா? இந்த இலைய தின்னுட்டு இருக்கிறது எது? ஒட்டக சிவிங்கி. அழகு அழகு, சிறப்பு. ஆ, இங்க பாருங்க, இது நல்லா இருக்கா?
செமையா இருக்கு,
அழகா இருக்கா?
அழகா இருக்கு.
இந்த புல்வெளியில உட்கார்ந்துட்டு இருப்பது எது?
வண்டு
வண்டு. எது உட்கார்ந்துட்டு இருக்குது?
வண்டு.
சரி, இங்க பாருங்க, இந்த மரத்துல உட்கார்ந்துட்டு இருப்பது எது? குருவியா புறாவா?
புறா.
குருவி. சரி, இலையை தின்று கொண்டிருப்பது எது?
ஒட்டகச்சிவிங்கி.
மரத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறது எது?
குருவி.
ஆஹ், புல்வெளியில உட்கார்ந்து இருப்பது எது?
வண்டு.
சரி, இப்போ நாம நிறைய விளையாட்டு பார்த்தோம் இல்லையா? அந்த விளையாட்டு பார்த்தோம், நிறைய படங்கள் எல்லாம் பார்த்தோமா? பிடிச்சிருந்துச்சா உங்களுக்கு?
ஆமாமா.
சரி, விளையாட்டு பார்த்ததுல பாட்டு பாடியது யார்? பாட்டு பாடியது யார்? சாம்லி பாடுனாங்க. ஆட்டம் ஆடியது யார்? துரத்தி பிடித்தது யார்? யாருன்னு கேட்கணுமா வேண்டாமா? துரத்தி பிடித்தது யார்? யாருன்னு கேட்ட வரைக்கும் தானே நீங்க சொல்லணும் இல்லையா? சரி, இப்ப சொல்லுங்க, இலையை தின்பது யாரா எதுவா? நல்லா தெரியுமா? யாருன்னு சொல்றாங்களா? ஏன் யாருன்னு சொல்லக்கூடாது?
ஆஹ் புரிஞ்சுதா உங்களுக்கு? சரியா? உங்களை மாதிரி குழந்தைகள், மனிதர்கள் இதையெல்லாம் ஏதாவது செஞ்சாங்கன்னா அத கேள்வி எதற்கு நம்ம என்ன சொல்லணும்?
யார்? யார்?
யார் அப்படின்னு கேட்கணும். இதே பறவைகள், விலங்குகள், இந்த மாதிரி பொருட்கள் இதையெல்லாம் பத்தி நம்ம கேட்கறோம்னு சொன்னா என்ன கேட்கணும்? எது. எப்படி கேட்கணும்? எது. இப்ப கேட்கலாமா? இலையை தின்பது எது? பாத்தியா? எதுவா யாரா? யாருக்கு குழப்பமா இருக்குது சொல்லுங்க. விதுலா, உங்களுக்கு குழப்பமா இருக்கா? என்ன குழப்பமா இருக்கு?
யார் எதுன்னு
யார் எதுன்னு தெரியலீங்களா? சரி, விதுலாவுக்கு யார் சொல்ல போறீங்க? ஆ சொல்லுங்க.
மனுஷங்களுடா யாருன்னு கேட்பாங்க, விலங்குகளா எதுன்னு கேட்பாங்க.
ஆ புரிஞ்சுதா உங்களுக்கு? மனிதர்கள்னா நம்ம எப்படி கேட்போம்?
யார்?
யாருன்னு கேட்போம். விலங்குகள் பறவைகள்னா எதுன்னு கேட்போம்.
எது?
இப்ப புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? இப்ப நீங்க சரியா சொல்லுவீங்களா? இப்ப கேளுங்க பாக்கலாம். இலையை தின்று கொண்டிருப்பது எது? அழகா சொல்லிட்டாங்க. சரியா? இப்ப குழப்பம் முடிஞ்சுதா? ஆஹ் நீங்க சொல்லுங்க. ஆஹ் புல்வெளியில் உட்கார்ந்து இருப்பது எது? மரத்தில் உட்கார்ந்து இருப்பது எது? பாட்டு பாடியது யார்? துரத்தி பிடித்தது? இப்ப புரிஞ்சுதா? இப்போ யார் எது இது நல்லா தெளிவா புரிஞ்சிருச்சா? புரிஞ்சுதுங்களா? சரி, அடுத்தது வந்து இப்ப நம்ம நிறைய கேள்விகள் தான் கேட்க போறோம். இன்னைக்கு முழுக்கவுமே நம்ம என்ன பண்ண போறோம்? கேள்விகள் தான் கேட்க போறோம். எப்பவுமே டீச்சர் தானே கேள்வி கேட்பாங்க. இன்னைக்கு வந்து நீங்க தான் கேள்வி கேட்க போறீங்க என்ன, சரியா? இன்னைக்கு வந்து நீங்க தான் என்கிட்ட கேள்விகள் கேட்க போறீங்க. என்னென்ன கேள்விகள் கேட்கலான்ட்டு இப்ப யார் எங்க கேட்கணும், எது அப்படிங்கிற கேள்வியை எங்க கேட்கணும்னு நம்ம பார்த்துட்டோம். சரி, நான் உங்க எல்லாருக்கும் ஒரு படம் கொடுக்க போறேன். அந்த படத்தை பார்த்து நீங்க கேட்பீங்களா? நீங்க கேள்வி கேட்பீங்களா? கேள்வி கேட்கறதுனா பிடிக்கும் தானே எல்லாருக்கும்? பிடிப்பீங்களா? நிறைய கேள்வி கேட்பீங்களா என்கிட்ட? பார்க்கலாமா? படம் கொடுக்கணுமா எல்லாருக்கும்? சரி, நான் கையில வச்சிருக்கிறேன் இல்லையா ஒரு படம், இதே மாதிரி படம் உங்களோட புத்தகத்திலேயே இருக்கா? பாருங்க, இருக்கா? ஆ சரி, அதுல யார் யார் இருக்காங்க? தாத்தா இருக்காங்க, அக்கா இருக்காங்க. சரி சரி, பாருங்க உங்களோட புத்தகத்துல பாருங்க யார் யார் இருக்கிறாங்கன்னு உங்க புத்தகத்துல அந்த படத்தை பாருங்க. பாருங்க பாருங்க, முதல்ல பாருங்க. ம் சரி, இப்போ பாத்துட்டீங்களா? எல்லாரும் பார்த்து முடிச்சாச்சா? இப்ப இந்த படத்துல இருந்து யார் கேள்வி கேட்க போறாங்க? இருங்க இருங்க இருங்க, ஒவ்வொருத்தரா நம்ம கேட்கலாம். இப்ப யாரு? அக்ஷயா கேளுங்க. உங்க படத்தை பாருங்க.
ஊஞ்சல் விளையாடுவது யார்?
ஊஞ்சல் விளையாடுவது யார்?
யார்?
இன்னொரு கேள்வி கேளுங்க.
சறுக்கிறது யார்?
சறுக்கி விளையாடுவது யார்?
யார்?
இங்க பக்கத்துல கொடுங்க. நீங்க ஒரு கேள்வி கேளுங்க.
பந்து விளையாடுவது யார்?
அழகா சொன்னீங்க, சிறப்பு சிறப்பு. பந்து விளையாடுவது யார்?
யார்?
இப்ப இவங்க கிட்ட கொடுங்க, நீங்க கேளுங்க.
சறுக்கி விளையாடுவது யார்?
சறுக்கி விளையாடுவது யார்?
யார்?
அது மாதிரி வேற ஒரு கேள்வி கேளுங்க.
நீந்துவது எது?
குளத்தில் நீந்துவது ஏது? எல்லாம் அழகா சிறப்பா சொல்லிருக்காங்க, கை தட்டுங்க. இப்ப நீங்க டீனா கேள்வி கேக்குறீங்களா? இந்த படத்தை நல்லா பாருங்க, உங்க புத்தகத்துல இருக்கிற படத்தை. நீங்க ஏதாவது கேள்வி கேளுங்க.
ஸ்கேட்டிங் பண்றது யார்?
ஸ்கேட்டிங் பண்ணுவது யார்? சிறப்பு, அழகா சொன்னீங்க. அடுத்தது கொடுங்க, நீங்க கேளுங்க.
மரத்தில் இருக்கிறது யார்?
மரத்தில் இருக்கிறது யார்? சரியா? அப்படி கேட்கலாமா? மரத்தில் இருப்பது எது? என்ன கேட்கணும்?
எது?
செபஸ்டியன் அழகா கேட்டாங்க இல்லையா? அழகா பதில் சொல்றாங்க செபஸ்டியன். மரத்தில் இருப்பது நீங்க சொல்லுங்க பிரித்திக்ஸா, யாருன்னு கேட்கணுமா எதுன்னு கேட்கணுமா?
எது? எது?
எது? இன்னொரு முறை கேக்குறீங்களா? கேளுங்க.
செடியில இருக்கிறது எது?
செடியில இருக்கிறது எது? அழகா கேட்டீங்க, சிறப்பு. நீங்க கேளுங்க.
குளத்தில் இருக்கிறது எது?
குளத்தில் இருக்கிறது எது? குளத்தில் இருப்பது எது? அழகா கேட்டாங்க, அவங்களை கை தட்டிடலாமா? சிறப்பா கேட்டாங்க. இப்ப நம்ம படங்களை பார்த்தெல்லாம் நிறைய பேசிட்டோம். இப்ப இங்க நிறைய பொருட்கள் வச்சிருக்கோம் இல்லையா? இதையெல்லாம் பத்தி கேள்வி கேட்கலாமா? நீங்களே கேட்பீங்களா? சரி, அந்த கேள்வியை எப்படி கேட்போம்னா ஒரு பாட்டு மாதிரி கேட்கலாம். கேட்கலாமா? முதல்ல நான் பாடி காமிக்கட்டுமா? ஆஹ் எதை பத்தி கேட்கலாம்? பென்சில்கள் பத்தி கேட்கலாமா? சரி சொல்லுங்க. எத்தனை எத்தனை எத்தனை?
எத்தனை? என் கையில் எத்தனை?
நான் சொல்ல வேண்டியதுல நீங்களே சிறப்பா சொல்றீங்களே, அழகு அழகு சிறப்பு. சரி, இப்ப அப்ப நீங்களே கேட்டுடலாமா? உங்களை கூப்பிட்டாலே கேப்ப. ஓ, உங்களுக்கு தெரியுமா? அப்ப உங்களை கூப்பிட்டாலே சொல்லிருவீங்களா? ஆஹ் இவங்க எல்லாம் கேட்டாச்சு. சரி பௌசியா வாங்க, உங்களுக்கு பிடிச்சதை எடுத்து நீங்க கேள்வி கேட்கணும்.
எத்தனை எத்தனை எத்தனை? கையில் பூக்கள் எத்தனை?
அழகு அழகு, எல்லாரும் கை தட்டிருங்க. இப்ப நல்லா சிறப்பா கேட்டாங்களா? நன்றிமா. சரி, இப்ப இவங்கள வச்சு நான் ஒரு கேள்வி கேட்கட்டுமா? யார் யார் யார்? ஆ கேளுங்க. யார் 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 பூக்களை வைத்திருப்பவர் யார்? அழகா கேக்குறீங்களே. நன்றிமா நன்றிமா, போங்க. அடுத்தது யார கூப்பிடலாம்? ராகவன் வாங்க. ராகவன், நீங்க என்ன கேட்க போறீங்க?
எத்தனை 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 தட்டில் பென்சில்கள் எத்தனை?
ஆ சிறப்பு சிறப்பு சிறப்பு, அழகா சொல்லிட்டாங்க பாத்தீங்களா? நன்றி நன்றி. ராகவனுக்கு எல்லாரும் கை தட்டுங்க. நீங்க போலாம். எவ்வளவு அழகா நீங்க கொஞ்ச நேரம் அவ்வளவுதான். நம்மளுக்கு அங்க வந்ததையுமே வந்து நம்ம என்ன சொல்றது அப்படின்னு ஒரு குழப்பம் வந்துச்சுன்னா திரும்ப திரும்ப மறுபடியும் சொல்லலாம், நம்ம நண்பர்கள் கிட்ட கேட்கலாம். சரியா? அடுத்தது யார் வர போறாங்க? நீங்க வரீங்களா? ஆ வாங்க. இப்போ நீங்க நிறைய கேள்விகள் கேட்டுட்டீங்க. இப்ப நான் சில படங்கள் உங்களுக்கு காமிக்க போறேன். அந்த படத்திலிருந்து நான் என்ன சொல்றேனோ அந்த மாதிரி கேள்வி கேட்கணும். சரியா? இப்ப வந்து மனிதர்களை பத்தி கேள்வி கேட்கணும். சரியா? கேட்கலாமா? கேளுங்க. இவங்களை பத்தி ஏதாவது ஒரு கேள்வி கேளுங்க. யார் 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 மீன் பிடிப்பது யார்? அழகா கேக்குறீங்களே. ஆஹ் சரி, அடுத்தது எதுன்னு கேள்வி கேட்கலாமா?
எது எது எது
எது எது எது நீரில் நீந்துவது எது? நல்லா அழகா சிறப்பா கேக்குறீங்க. ஆஹ் இது சொல்லுங்க. சரி, இப்ப கேளுங்க பாக்கலாம். அழகா சொல்றீங்க. ஹர்ஷினி, நீங்க சொல்லுங்க.
எது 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 மரத்தில் குத்துவது எது?
எது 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 மரத்தை கொத்துவது எது? நல்லா அழகா சொல்லிட்டாங்களே, கை தட்டுங்க அவங்களுக்கு. இப்ப யாரு? பிரஜன், நீங்க சொல்றீங்களா? நீங்க இதுல இருந்து ஏதாவது ஒரு கேள்வி கேக்குறீங்களா? கேளுங்க.
யார் யார் யார்
யார் யார் யார் மரத்தில்
பழத்தில் ப- பறிக்கிறது யார்?
பழத்தை பறிப்பது யார்? மரத்தில் இருப்பது யார்? இந்த மாதிரி நிறைய கேள்வி கேட்கலாம் இல்லையா? சரி, இப்ப உங்க எல்லாருக்கும் கேள்வி கேட்க தெரிஞ்சிருச்சா? நிறைய கேள்வி கேட்பீங்களா? இப்ப மறுபடியும் நம்ம என்னன்னு பார்க்கலாம். முதல்ல மனிதர்களா இருந்துச்சுன்னா எப்படி கேள்வி கேட்கணும்? யார் யார் யாருன்னு கேட்கணும். இதே வந்து பறவைகள், விலங்குகள், இல்ல இந்த மாதிரி ஏதாவது பொருட்கள் அப்படின்னா எப்படி கேள்வி கேட்கணும்? எது அப்படின்னு கேட்கணும். சரி, எண்ணிக்கை எவ்வளவு எண்ணிக்கை இருக்குதுன்னு கேட்டா எப்படி கேட்கணும்? எத்தனை எத்தனை எத்தனைன்னு கேட்கணும். எதையாவது தெரிஞ்சுக்கணும்னா என்ன கேட்கணும்? என்ன? இப்ப எல்லாமே தெரிஞ்சிருச்சா? நிறைய கேள்வி கேட்பீங்களா நீங்க? நீங்க வீட்டுல போய் நிறைய பேர் கேள்விகள் கேட்க போறீங்க, எதை பார்த்தாலும் கேள்வி கேட்க போறீங்க, அப்படித்தானே? சரி, இப்போ உங்களோட புத்தகத்தை பாருங்க, அதுல இருந்து நிறைய கேள்விகள் கேட்கலாம். சரியா? நீங்களே உங்க நண்பர்கள் கிட்ட கேட்டுக்கலாம். சரியா? நன்றி.
நன்றி.
எண்ணும் எழுத்தும் திட்டத்தால வண்ணமயமா மாறிய நம் வகுப்பறையில மாணவர்கள் துள்ளலோடும் மகிழ்ச்சியோடும் கற்றல்ல ஈடுபடுவது காண முடியுது இல்லையா? இந்த காணொளியில ஆசிரியர் யார் என வினா எழுப்பியபடியே வினா எழுப்புவது எப்படின்னு மாணவர்களுக்கு கற்பித்தாங்க. வகுப்பறையில பாட செயல்பாடு புரியாத மிதுலாவுக்கு நன்றாக பாட செயல்பாடுகளை புரிந்து கொண்ட மாணவனை வைத்தே புரிய வச்சாங்க இல்லையா? மேலும் மாணவர்களை செயல்பாடுகள்ல பங்கேற்க வைக்கிறதுல ஆகட்டும், கேள்வி கேட்க வைக்கிறதுல ஆகட்டும், யார், என்ன, எது, எத்தனை என தெளிவுபடுத்துறதுல ஆகட்டும், ஒரு மாணவன் கூட கற்றல் அடைவின பெறாம போயிடக்கூடாது என்பதுல தெளிவா இருந்தாங்க. இதே மாதிரி நம் வகுப்பிலும் எல்லா குழந்தைகளையும் கற்றல் அடைவை பெற வைக்கலாமே.